நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, TN all driver association, national highway drivers union. இப்போ இந்த வீடியோ பதிவு எதற்காகன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களில் ஒரு 50 ஃபோன் கால், 50 ஃபோன் காலுமே ஓனர்கள் கிட்ட இருந்து வந்தது. அதாவது இதுக்கு முன்னாடி நான் ஒரு 5 வீடியோ ஒரே நாளில் போட்டிருந்தேன். கடைசியாக போட்ட வீடியோவை மட்டும் பார்த்துட்டு அந்த ஓனருக்கு பூரா ஃபோன் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கான விளக்கம் நான் தெரியப்படுத்திட்டேன். முதல்ல மொத்தம் 5 வீடியோ போட்டிருக்கோம். வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் அந்த 1 நிமிஷம் 1 நிமிஷம் 30 செகண்ட் மட்டும் வரும். அதில் நீங்கள் அந்த வரிகளை பார்த்துட்டு ஃபோன் போடுறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கிடையாது நண்பர்களே, அதை தெரியப்படுத்திக்கிறேன். TN all driver association, national highway drivers union, இது இரண்டுமே என்றைக்குமே முழுக்க முழுக்க ஓனர்களுக்கு எதிரான ஒரு சங்கம் கிடையாது. யாராக இருந்தாலும் சரியா இருக்கணும். டிரைவராக இருந்தாலும் சரியா இருக்கணும், ஓனராக இருந்தாலும் சரியா இருக்கணும். டிரைவர் தப்பு பண்ணாலும் நாங்கள் தட்டி கேட்போம், ஓனர் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்போம். இதுதான் எங்களுடைய மனநிலை. நாங்கள் திராசு முள்ளு மாதிரி சென்ட்ரலில் தான் நிற்போம். யார் பக்கம் தப்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்கும் 2018 இருந்து இந்த சங்கம் இப்படி தான் போயிட்டு இருக்கு. அதுக்காக டிரைவர் மேலே தப்பு இருக்கு, ஓனர் மேலே தப்பு இல்லைன்றப்ப டிரைவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம். ஓனர் பக்கம் தப்பு இருக்கு, டிரைவர் பக்கம் தப்பு இல்லை அப்படின்னா அதுக்காக ஓனரை நாங்கள் விட்டு கொடுக்கவும் மாட்டோம். ஓனர்கிட்ட இருந்து வர வேண்டியதை டிரைவர்களுக்கு வாங்கி கொடுப்போம். அதுக்காக பெரிய ஓனருங்க நம்மளால மோத முடியாது அப்படின்ற கான்செப்ட்லாம் கிடையாது. யாரு பக்கம் நியாயம் இருக்கு அதை மட்டுமே எடுத்து நாங்கள் உதவி பண்ணிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க ஓனர்களுக்கு எதிரானவர்கள் நாங்கள் கிடையாது. அதே மாதிரி முழுக்க முழுக்க எல்லா டிரைவர்களுக்கும் நண்பர்களும் கிடையாது. தப்பான டிரைவர்களுக்கு என்னைக்கும் நமது சங்கம் நண்பன் கிடையாது. அவங்க தவறை சுட்டி காட்டி அவங்க திருத்துறதுக்கான வழியத்தையும் கொண்டு வருவோமே ஒழிய நண்பனா கூட நின்று அவங்க தவறுக்கு நாங்கள் துணை போக மாட்டோம். அதையும் தெரியப்படுத்திக்கிறேன். சரியான டிரைவருக்கு அவங்களுடைய உண்மையான உழைப்புக்கான பாதிப்புகள் ஏற்படும் போதுதான் இந்த சங்கம் உள்ள வரும், கேள்விகள் கேட்கும், அவங்களுக்கான நியாயத்தை வாங்கி கொடுக்கும். இதுதான் இந்த சங்கங்களினுடைய நடைமுறை. அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். எந்த ஓனராக இருந்தாலும் சரி, நமது சங்கம் ஓனர்களுக்கு எதிரானது இல்லை. யாரு பக்கம் தப்பு இருந்தாலும் தட்டி கேட்போம். இது நம்மளுடைய கொள்கைகள். அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.